கல்வி என்பது எதிர்காலத்துக்கான பாஸ்போர்ட். கல்வி என்பது எதிர்காலத்துக்கான பாஸ்போர்ட். ஏனென்றால் நாளை என்பது இன்று அதற்காக யார் தயாராகிறார்களோ அவர்களுக்குரியது. நாளை என்பது இன்று யார் தயாராகிறார்களோ அவர்களுக்குரியது. நாளை நம்முடைய வாழ்க்கை வளமாக நலமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு நாம் கல்வி கற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்போ தினம்தோறும் ஒரு கல்வியை கற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று மால்கம் எக்ஸ் அவர்கள் குறிப்பிட்டதை மேற்கோள் காட்டி, இந்தியானுடைய முதல் கல்வி அமைச்சர் அபுல் கலாம் ஆசாத்தினுடைய பிறந்த நாளை அரசு தேசிய கல்வி தினமாக அறிவித்து தொடர்ந்து நவம்பர் 11ஆம் தேதி கொண்டாடி வருகிறது. அவருடைய நினைவுகளை, செயல்பாடுகளை நாம் அறிந்து அவற்றை பின்பற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் SDPI கட்சியினுடைய கல்வியாளர் அணி சார்பாக மிக சிறப்பாக வடசென்னை மேற்கு மாவட்டத்தின் சார்பாக மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய கல்வியாளர் அணியுடைய மாநில துணைத் தலைவர் முகமது அர்ஃபாயன் அவர்கள் மீதும், இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் SV ராஜா அவர்கள் மீதும், இந்நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய மாநில பொதுச் செயலாளரும் கல்வியாளரணியினுடைய மாநில பொறுப்பாளருமான அண்ணன் அபுபக்கர் சித்திக் அவர்கள் மீதும், இந்த கருத்தரங்கில் கருத்துரை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய உதவி பேராசிரியர் எம் எட்வின் பாஸ் அவர்கள் மீதும், SDPI கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய ரவிச்சந்திரன் அவர்கள் மீதும், மக்கள் கல்வி இயக்கத்தினுடைய பேராசிரியர் சிவக்குமார் அவர்கள் மீதும், தன் வாழ்நாளெல்லாம் எப்படி அலைகள் ஓய்வதில்லையோ அதுபோல தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக தன் வாழ்நாள் முழுவதும் உழைத்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய தோழர் தியாக அவர்கள் மீதும், பயத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய SDPI கட்சியினுடைய முத்தான முழக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அஞ்சா நெஞ்சனாக இருக்கக்கூடிய அண்ணன் மாநில துணைத் தலைவர் அப்துல் ஹமீத் அவர்கள் மீதும், இறுதியாக நன்றியுரை ஆற்றிருக்கக்கூடிய கல்வியாளர் அணியினுடைய மாநில பொருளாளர் ஒய் ஜமால் முகமது அவர்கள் மீதும், இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய கட்சியினுடைய ஆற்றல் மிகு தலைவர்களான ஜுபைர் அலி அவர்கள் மீதும், ஷா நவாஸ் அவர்கள் மீதும், சம்சுதீன் அவர்கள் மீதும், சீனி முகமது அவர்கள் மீதும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து கட்சியினுடைய நிர்வாகிகள், செயல் வீரர்கள், விம்மனுடைய பொறுப்பாளர்கள், மகளிர்கள் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய பேர் அருள் பொழிட்டுமாக என கூறி என்னுடைய இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சொன்ன ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த சமூகம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று சொன்னால் இந்தியா மிகப்பெரிய அளவிற்கு மாற்றங்களை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அன்றைய சுதந்திர இந்தியாவினுடைய அந்த காலகட்டத்திலேயே 50% பெண்களுக்கு கல்வி அறிவு நாம் கொடுத்து விட்டால் இந்தியா மாபெரும் ஒரு வல்லரசாக மாறிவிடும் என்று சொல்லி அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த வகையில் நம்முடைய சமூகம் மாபெரும் புரட்சிக்கு வித்திடுகிறது, புரட்சியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றுக்கு அடையாளமாக இன்றைக்கு சரிபாதியாக இந்த பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருப்பதே இந்த கருத்தரங்கிற்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று நான் கருதுகிறேன். இன்றைக்கு புதிய கல்வி கொள்கை என்ற பெயரிலே மத்திய அரசு ஒரு கல்வி திட்டத்தை கொண்டு வந்திருப்பது நாம் அனைவரும் அறிவோம். அந்த கல்வி திட்டத்தில் ஏராளமான முரண்பாடுகளும் தற்போது இருக்கக்கூடிய கல்வி முறையை முற்றிலும் சீர்குலைக்கக்கூடிய வகையில் அமைந்திருப்பதெல்லாம் நமக்கு தெரியும். இந்த சுதந்திரம் அடைந்த பிறகு இந்தியாவுடைய அந்த கல்வி அமைப்பிலே மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பு அபுல் கலாம் ஆசாத்தை சார்கிறது. சுதந்திர இந்தியாவில் 16% மட்டுமே கல்வி அறிவு பெற்றவர்களாக இருந்தார்கள். மீதம் இருக்கக்கூடிய மக்களுக்கு கல்வி அறிவை தர வேண்டும் என்கின்ற மாபெரும் பொறுப்பை அபுல் கலாம் அவர்களை சாருகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் செய்த கல்வி புரட்சி என்பதே இன்றைக்கு நாம் நவீன இந்தியா என்று சொல்லக்கூடிய இன்று வரை நாம் பின்பற்றக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய, நாம் கற்கக்கூடிய அனைத்து கல்வி முறை அமைப்புகளையும் உருவாக்கி தந்தவர் அபுல் கலாம் ஆசாத் என்று சொன்னால், 50 ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த கல்வி முறை இன்று அளவுக்கும் வரக்கூடியவர்களுக்கு பயன் தர வேண்டும் என்று சொல்லி 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே சிந்தித்திருக்கிறார்.
அவர் உருவாக்கி தந்த அந்த கல்வி முறையை தான் இன்றைக்கும் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதை தவிர்த்து புதிய கல்வி முறையோ புதிய அமைப்பையோ நாம் இதுவரையும் உருவாக்கவில்லை என்பதை நாம் இங்கே சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 1951 இந்தியாவினுடைய உயர்கல்வி நிறுவனமாக சொல்லக்கூடிய IITயை நிறுவியவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். இன்றைக்கு அந்த IITயை விட உயர்ந்த கல்வி அமைப்பை உருவாக்க முடியவில்லை நம்மால். ஆனால் அன்றையே அதற்கான அடித்தளமிட்டு 1951 IIT என்ற கல்வி நிறுவனத்தை உருவாக்கியவர். இன்றைக்கு பல்கலைக்கழகங்கள் செயல்படுகிறது என்று சொன்னால் அவற்றை நிர்வகிக்கக்கூடிய UGC பல்கலைக்கழக மானிய குழுவை 1953 உருவாக்கியவர் அபுல் கலாம் ஆசாத் அவர்கள். அவர் உருவாக்கிய அந்த அமைப்பு முறைதான் இன்றைக்கும் பல்கலைக்கழகங்களை கட்டுப்படுத்தி கொண்டிருக்கிறது, நடத்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இன்றைக்கும் அவருடைய கல்வி முறைதான் இன்றைக்கு இந்தியாவிலே கோலாச்சி கொண்டிருக்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்றைய தினமே அவர் வயது வந்தோருக்கு கல்வி அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்து அதற்கான திட்டங்களை தீட்டுகிறார். அனைவருக்கும் கல்வி தர வேண்டும் என்று சொல்லி அதற்கான திட்டங்களை தீட்டுகிறார். ஆரம்ப கல்வி என்பது அனைவருக்கும் தர வேண்டும் என்று சொல்லி, அதே போல 14 வயது வரை இலவச கல்வி தர வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கே அவர் திட்டமிடுகிறார். இது அத்தனையும் இன்று வரை நடைமுறைப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால் அவர் அடித்தளமிட்ட அந்த வழியாகத்தான் இன்றைக்கு கல்வி முறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆரம்ப கல்வியை தர வேண்டும் என்று சொல்லி கல்வியற்ற இந்த இந்தியாவை கல்வியின் வாயிலாகத்தான் சமூக புரட்சியை ஏற்படுத்த முடியும் என்று சொல்லி அனைவருக்கும் கல்வி தர வேண்டும் என்று சொல்லி கட்டாய கல்வியை அவர் அன்றே சுதந்திர இந்தியாவிலே துவக்கினார். ஆனால் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற முறையில் 3வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, 5வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு, 8வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு என்று சொல்லி பொதுத் தேர்வின் மூலமாக அவர்கள் கல்வி கற்க முடியாதவர்களாக ஆக்குவது புதிய கல்வி முறை என்று சொல்லி இன்றைக்கு அரசு கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், அவர் அனைவருக்கும் கல்வி தர வேண்டும் என்று சொன்னால் இந்த அரசு கல்வி கற்பவர்களை வீட்டுக்கு அனுப்பக்கூடிய திட்டங்களைத்தான் இன்றைக்கு புதிய கல்விக் கொள்கை முறை என்ற அடிப்படையிலே தொடர்ந்து மத்திய அரசு செயல்பட்டு வருவதை பார்க்கிறோம். அதுபோல இன்றைக்கு IIT என்ற நிறுவனங்களில் முறைப்படி படித்து அதில் ஆய்வு மனப்பான்மையோடு செல்லக்கூடிய மாணவர்களை இன்றைக்கு நம்ம கடந்த காலங்களில் உருவாக்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் மத்திய அரசு இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு திட்டம் என்னன்னு சொன்னால், அந்த IIT நிறுவனங்களில் குருகுலத்தில், இந்த குருகுலம் என்று சொன்னால் அந்த காலத்தில் பள்ளிக்கூடங்களெல்லாம் இல்லை, வீட்டு திண்ணைகளில் இல்லை ஊருக்கு வெளியில் ஒரு ஆசிரியர் இருப்பார், அவர்கிட்ட மாணவர்கள் போய் படிப்பார். முறைச்சாரா கல்வியாக இருந்தது. அந்த சிஸ்டமே இன்றைக்கு இந்தியாவில் இல்லை. அப்படி இல்லாத ஒரு குருகுல கல்வியில் படிக்கக்கூடிய, குறிப்பாக பிராமணர்கள் வீட்டில் இருந்து படித்தாலும் சரி, வீட்டில் இருந்துட்டு அவங்க ஐஐடியில் போய் ஆராய்ச்சி பண்ண முடியும் என்று சொல்லி அதற்கு உதவித்தொகை தந்து 60,000 30,000 உதவித்தொகை தந்து அவர்கள் ஐஐடியில் ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ளலாம் என்று சொல்லி அவர் படிக்காத அவர்களை ஐஐடியிலே உள்ளே நுழைப்பதற்கான ஒரு வழிமுறை இன்றைக்கு மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒட்டுமொத்த இந்தியாவுடைய வளர்ச்சிக்கு தேவையான கல்வி முறையை ஒழித்து கட்டிவிட்டு ஒரு சில சாரார் மட்டுமே கற்கக்கூடிய ஒரு கல்வி முறையை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று இன்றைக்கு மத்திய அரசு தீர்மானித்து செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில் அபுல் கலாம் ஆசாத்தை நினைவு கூறுவது மிக சிறப்பானதாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு சில 4 செய்திகளை மட்டும் சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். அபுல் கலாம் ஆசாத்துடைய இந்த பிறந்த நாளை அரசு தேசிய கல்வி தினமாக கொண்டாடுகிறது. எல்லோரும் அவர்கள் வயப்படுத்தி விட்டார்கள். ஆனால் அபுல் கலாம் ஆசாத்தை கொண்டாடுவதா கொண்டாடக்கூடாதா என்ற மனநிலையில் இன்றைக்கு மத்திய அரசு இருக்கிறது. காந்தியை கொன்ற கோட்சேவையும் கொண்டாடுகிறார்கள், காந்தியையும் கொண்டாடுகிறார்கள், கொன்றவனையும் கொலை செய்யப்பட்டவரையும் ஒரு சேர கொண்டாடக்கூடிய இந்த மதவாத அரசியல் கட்சி இன்றைக்கு அபுல் கலாம் ஆசாத்தை தவிர்க்க முடியாத சக்தியாக இந்தியாவில் இருப்பதை பார்த்து பயந்து கொண்டிருக்கிறார்கள். அவரை நாம் நினைவூட்டுவதும் அவருடைய கொள்கைகளை மக்கள் மன்றத்தில் கொண்டு செல்வதும் அவசியமாகிறது என்ற ஒரு சிந்தனையை உங்கள் பார்வைக்கு கொண்டு சென்று அபுல் கலாம் ஆசாத்துடைய அந்த கல்வி முறையிலே 4 விதமான சிந்தனைகளை நாம் உள்வாங்க வேண்டும். ஒன்று, அவருடைய அந்த கல்வி அமைப்பு முறை, அவர் செய்த சாதனைகளுடைய உத்வேகம். இன்றைக்கு மாணவர்களாக இருக்கக்கூடியவர்கள், கல்வியாளராக இருக்கக்கூடியவர்கள், ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள், பெண்கள் ஆண்கள் எல்லாமே அவருடைய அந்த கல்வி முறைகளை, அவர் கொண்டு வந்த அந்த சீர்திருத்தங்களை நாம் படித்து அதை பயன்படுத்த வேண்டும் என்று இந்நேரத்தில் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் அவருடைய நினைவு, இந்திய கல்வி முறைக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பு என்பது அளப்பரியாதது, மகத்தானது, சாதனைக்குரியது. அந்த கல்வி முறையை நாம் கற்றறிய வேண்டும். அதே போல் விழிப்புணர்வு என்ற அடிப்படையில் மனிதனுடைய அடிப்படை உரிமை என்பது கல்விதான், கல்விதான் என்பதை நாம் இந்த தருணத்தில் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த சிந்தனையோடு கல்வியிலே புதுமைகளை நாம் ஏற்படுத்த வேண்டும். அந்த புதுமையை ஏற்படுத்துவதற்கு ஏற்படக்கூடிய சவால்களை நாம் என்ன பண்ணணும், எதிர்கொள்ள வேண்டும் என்ற சிந்தனையை நாம் நினைவில் நிறுத்தியவர்களாக இந்த அரசு கல்வியை காவிமயமாக்க துடிக்கிறது. இந்த அரசு கல்வியை காவிமயமாக்க துடிக்கிறது. SDPI கட்சியினுடைய கல்வியாளரணி இந்த கல்வியை கலர்மயமாக்கும், வண்ணமயமாக்கும், அனைவருக்கும் பயனுள்ளதாக மாற்றும் என்று கூறி வாய்ப்புக்கு விடை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.